முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை என்று பார்க்க உள்ள சாங்கரி பாடியிட என துவங்கும் வள்ளிமலை திருப்புகழில் பேரூழி காலத்தில் உமையுடன் சிவனார் நடமாடுவதை முதல் வரியிலே கூறுகிறார். அதை ஞான சுக தாண்டவம் என்கிறார். சங்கரி என்றால் சங்கரி, சங்கரரின் பத்தினி. ஞான சுக தாண்டவம் என்பது சிவபெருமான் மதுரை வெள்ளியம்பலத்திலே ஆடின தாண்டவம். வெள்ளியம்பலத்தில் ஞானசுந்தர நாடகம் நடிப்பான் என்று திருமுருகன் பூண்டி புராணம் கூறுகிறது. மற்ற பதிப்புகளில் பொது திருப்புகழாக பதிவு செய்யப்பட்டுள்ள இந்த திருப்புகழில் மாங்கனி தேன் ஒழுக வேங்கையில் மேல் அரிகள் மாந்திய ஆரணிய மலை மீதில், அதாவது மாம்பழங்கள் தேன் ஒழுகும்படி வேங்கை மரத்தின் மேலிருந்து பாயும் குரங்குகள் தேனையும் பழத்தையும் அருந்திய காடுகளை கொண்ட வள்ளிமலையில் என்று அருணகிரிநாத சுவாமிகள் பாடியிருப்பதால் இந்த பாடலை வள்ளிமலை தல திருப்புகழாக பதிப்பாசிரியர் பதிவு செய்திருக்கிறார். பாடலையும் பொருளையும் விளக்கத்தையும் கேட்டு பதிவு நிறைவு செய்வோம். முருகா சரணம்.
சாங்கரி பாடியிட ஓங்கிய ஞான சுக தாண்டவமாடியவர் வடிவான.
சாங்கரி பாடியிட ஓங்கிய ஞான சுக தாண்டவமாடியவர் வடிவான.
சாந்தமதீதமுன கூந்தம ஜாதியவர் தாங்களும் ஞானமுற அடியேனும்.
சாந்தம் அதீதமுன
கூந்தம ஜாதியவர் தாங்களும் ஞானமுற அடியேனும். தூங்கிய பார்வையோடு தாங்கிய வாயுவோடு தோன்றிய ஜோதியோடு சிவயோகம்.
தூங்கிய பார்வையோடு தாங்கிய வாயுவோடு
தோன்றிய ஜோதியோடு சிவயோகம். தூண்டிய ஜீவனோடு வேண்டிய காலமோடு சோம்பினில் வாழும் வகை அருளாதோ.
தூண்டிய ஜீவனோடு வேண்டிய காலமோடு சோம்பினில் வாழும் வகை அருளாதோ.
வாங்கு கையானையென வீழ்குலை வாழை வளர் வான்மொழி சூழும் வயல் அயலேறி
வாங்கு கையானையென வீண்குலை வாழை மலர் வான்பொழில் சூழும் வயல் அயலேறி.
மாங்கனி தேனொழுக வேங்கையில் மேலரிகள் மாந்திய ஆரணிய மலை மீது
மாங்கனி தேனொழுக வேங்கையில் மேலரிகள் மாந்திய ஆரணிய மலை மீது.
பூங்கொடி போலும் இடை ஏங்கிட வாரமணி பூண்பன பாரியன தனவார
பூங்கொடி போலும் இடை ஏங்கிட வாரம் பூண்பன பாரியன தனவார.
அணி பூங்குரமாதினுடன் ஆங்குரவாடி இருள் பூம்பொழில் மேவி வளர் பெருமாளே.
பூங்குரமாதினுடன் ஆங்குரவாடி இருள் பூம்பொழில் மேவி வளர் பெருமாளே.
தூங்கிய பார்வையோடு தாங்கிய வாயுவோடு தோன்றிய ஜோதியோடு
சிவயோகம்
தூண்டிய ஜீவனோடு வேண்டிய காலமோடு சோம்பினில் வாழும் வகை அருளாதோ. பூங்குரமாதினுடன் ஆங்குரவாடி இருள் பூம்பொழில் மேவி வளர்
பெருமாளே.
சாங்கரி பாடியிட ஓங்கிய ஞான சுக தாண்டவமாடியவர் வடிவான. சாங்கரி சங்கரி பார்வதி தேவி பாடியிட பாட அல்லது பாடி தாளமிட ஓங்கிய மேம்பட்டு விளங்கின ஞான ஆனந்த தாண்டவத்தை ஆடினவரான சிவபெருமானது வடிவை அடைந்துள்ளவர்களும், அதாவது சாரூப பதவியிலே உள்ளவர்களும், சாந்தம் அதீதம் உணர் கூந்தம ஜாதியவர் தாங்களும் ஞானமுற அடியேனும். சாந்தம் அதீதம் சாந்த குணத்தின் கடந்த நிலையிலே உச்ச நிலையிலே இருந்து உணர் கூந்தம ஜாதியவர் தாங்களும் உணர்ச்சி ஞானம் கூந்தம கூர்ந்த தம கூர்ந்த மிக்கிருந்த தம ஜாதியவர் தாங்களும் அந்த சிவபெருமானது இனத்தினவருமான சிவன் தமர்களான பெரியோர்களும் ஞானமுற அந்த நாடகக் காட்சியிலே ஞான நிலையை அடைய அடியேனும் தூங்கிய பார்வையோடு தாங்கிய வாயுவோடு தோன்றிய சோதியோடு சிவயோகம் அரிதுயில் கொண்ட ஞான கண்ணுடனும் புறத்தே ஓடாத வண்ணம் நிறுத்தப்பட்ட சுழுமுனையிலே நிறுத்தப்பட்ட பிராணவாயுவுடனும் அந்த நிலையிலே காணப்படும் ஜோதி தரிசனத்துடனும் சிவயோக நிலையிலே தூண்டிய சீவனோடு வேண்டிய காலமோடு சோம்பினில் வாழும் வகை அருளாதோ. பரசிவத்துடன் கூடி நிலைத்த ஆன்மாவுடன் வேண்டிய காலமோடு பல்லூழி காலம் அல்லது விரும்பின கால அளவு சோம்பினில் சும்மா இருக்கும் மௌன ஞான நிலையிலே வாழும்படியான பாக்கிய வகையை உனது திருவருள் எனக்கு அருளாதோ. வாங்கு கை யானை என ஈன் குலை வாழை வளர் வான் பொழில் சூழும் வயல் அயல் ஏரி. வாங்கு கை தொங்குகின்ற துதிக்கையை கொண்ட யானை போல, யானையின் துதிக்கை போல, ஈன் குலை வாழை, வாழை குலை ஈன் வாழை, குலைகளை தெள்ளும் வாழை வளர்கின்ற பெரிய பொழில்கள் சூழ்ந்துள்ள வயல்களின் பக்கங்களிலே ஏறி பாய்ந்து சென்று மாங்கனி தேன் ஒழுக வேங்கையில் மேல் அரிகள் மாந்திய ஆரணிய மலை மீதில் மாம்பழங்களை தேன் ஒழுகும்படி வேங்கை மரத்தின் மேல் இருந்து அரிகள் குரங்குகள் மாந்திய உண்ட ஆரணியம் காடுகளைக் கொண்ட மலை மீதில் வள்ளி மலையிலே பூங்கொடி போலும் இடை ஏங்கிட வாரம் அணி பூண்பன பாரியன தனபார பூங்கொடி போல நுண்ணிய எடை வாடும்படி அம் அணி அழகிய ஆபரணங்களையும் முத்து ஆபரணத்தையும் அணிந்துள்ளனவும் பருத்துள்ளதுமான கொங்கை பாரங்களை உடைய பூங்குற மாதினுடன் ஆங்கு உறவாடி இருள் பூம்பொழில் மேவி வளர் பெருமாளே. அங்கு அழகிய குரப்பெண் வள்ளியுடனே அம்மலையிலே உறவாடி நேசம் பூண்டு கலந்து விளையாடி இருண்டதும் அழகியதுமான அந்த வள்ளிமலை சோலையிலே விரும்பி வீற்றிருந்த பெருமாளே, சும்மா இருக்கும் மௌன ஞான நிலையிலே வாழும்படியான பாக்கிய வகையை உனது திருவருள் எனக்கு அருளாதோ.
முருகாசரணம். சாங்கரி பாடியிட என துவங்கிய இந்த வள்ளிமலை திருப்புகழிலே சிவனார் நடமாடும் பொழுது உமாதேவி பாடுவதாக அருணைவள்ளல் குறிப்பிடுகிறார். உமையம்மை பாட வேதல் முதல்வராம் சிவபெருமான் நடனமாடுவதை வீரட்டானம் தேவாரத்தில் சம்பந்தர் பாடுகிறார். பாதம் பலர் ஏத்த பரமன் பரமேட்டி பூதம் புடை சூழ புலித்தோல் உடையாக கீதம் உமை பாட கெடில வடபக்கம் வேத முதல்வன் நின்றாடும் வீரட்டானத்தே.
பாடும் கௌரி பௌரி கொண்டாட பசுபதி நின்றாடும் பொழுது பரமாயிருக்கும் அதீதத்திலே என்கிறார் கந்தர் அலங்காரத்திலே அருணகிரியார். கொடியன என துவங்கும் திருப்புகழில் படிதரு பதிவிரதை ஒத்த சுத்த பாழ்காந்தனில்லாடும் பழையவர் குமரா என்று பாடியிருக்கிறார். வாங்கு கை யானை என ஈன் குலை வாழை, யானையின் வளைந்த துதிக்கை போல வாழை குலைகள் வளைந்துள்ளது என்று ஒப்பிடுகிறார். இந்த பாடலில் சிவயோக முறைகள் விளக்கப்பட்டிருக்கின்றன. தூங்கிய பார்வையோடு முருகன் உருவம் கண்டு தூங்கார் என்பார் கந்தர் அலங்காரத்திலே. திருமூலர் தூங்கிக் கண்டார் சிவலோகமும் தம்முள்ளே, தூங்கிக் கண்டார் சிவயோகமும் தம்முள்ளே, தூங்கிக் கண்டார் சிவபோகமும் தம்முள்ளே, தூங்கிக் கண்டார் நிலை சொல்வதெவ்வாறே. தூங்காமல் தூங்கும் தியான நிலையில்தான் ஞானிகள் தம்மை அறிந்து கொள்கிறார்கள். தம்மை அறிந்து கொண்ட ஞானிகள் சிவலோகத்தையே தமக்குள் தரிசிக்கின்றார்கள். இப்படி தூங்கியதால் தான் ஞானிகளுக்கு சிவயோகம் சித்தித்தது. சிவனோடு ஒன்றியிருக்கும் சிவபோகமும் கிடைத்தது. இவர்கள் யோக நிஷ்டையிலே தூங்காமல் தூங்கிக் கொண்டிருப்பதால் அவர்களது நிலையை கூறுவது எப்படி என்கிறார். பட்டினத்தடிகளும் ஆங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனை சுட்டரித்து தூங்காமல் தூங்கிச் சுகம் பெறுவது எக்காலம் என்கிறார். தாங்கிய வாயுவோடு திருமந்திரத்தில் நயனம் இரண்டும் நாசி மேல் வைத்திட்டு உயிர்வெழாவாயுவை உள்ளே அடக்கி துயரற நாடியே தங்க வல்லார்க்கு பயனிது காயம் பயமில்லைத்தானே. வாசித்து நூல் என துவங்கும் திருப்புகழிலே குருநாதர் வாயு பிரானொன்று மடை மாறி என்பார். தோன்றிய ஜோதியோடு வாதினை அடர்ந்த என துவங்கும் பழமுதிர் சோலை பாடலில் ஜோதி உணர்கின்ற வாழ்வு சிவமென்ற சோகம் அது தந்து எனையாழ்வாய். சூலம் என ஓடு என துவங்கும் பாடலில் சூலம் என ஓடு சர்ப்பவாயுவை விடாதடக்கி தூய ஒளி காண முக்தி விதமாக சூழுமிருள் பாவகத்தை விழ அழல் ஊடெரித்து ஜோதிமணி பீடம் இட்ட மடமேவி. சோம்பினில் வாழும் வகை அருளாதோ. இதை குறித்து திருமூலர் கூறுகிறார். சோம்பர் இருப்பது சுத்த வெளியிலே, சோம்பர் கிடப்பது சுத்த வெளியிலே, சோம்பர் கிடப்பது சுருதி முடிந்திடம், சோம்பர் கண்டார சுருதி கண் தூக்கமே. முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.